ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வெங்காய வடகம் செய்முறை பார்க்கலாங்க. சின்ன வெங்காயம் 3 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து 300 கிராம் அளவுக்கு பூண்டுங்க. 3 கிலோ வெங்காயத்துக்கு 300 கிராம் பூண்டு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வடகம் வந்து மீன் குழம்பு, கீரைகளுக்கெல்லாம் தாளித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கீரைகள் வந்து எல்லாத்துக்குமே போட்டால் சரி வராதுங்க. முருங்கைக்கீரை, முளைக்கீரைக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புதினா துவையல் அரைப்போம், அதுக்கும் இந்த வடகத்தை போட்டு அரைச்சோம் அப்படின்னா புதினா துவையல் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ வெங்காயத்தோலை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு முன்னும் பின்னும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பூண்டும் தோலை உரிச்சிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. வெங்காயத்தை வந்து 3லேருந்து 4 வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா உருண்டையாக பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம கழுவிட்டு கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாம் நீட் நீட்டாக. நம்ம கிரைண்டரில் அரைக்க போகிறோம். உருண்டையாக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் மையாதுங்க. கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு நம்மளுக்கு மஞ்சு வந்துடும். கிரைண்டரை வந்து தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து சேர்க்கும்போது கால் கால் கிலோவாக மட்டும் போடுங்க. இல்லை அதை விட கம்மியாக போட்டாலும் பரவாயில்ல. அதிகமாக சேர்த்துட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் மையாதுங்க. அப்புறம் உள்ளே இருக்கிறது ரொம்ப மஞ்சிடும், மேலே இருக்கிறது முழுசாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணியோ மற்ற எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தை மட்டும்தான் போட்டு நம்ம அரைக்கிறோம். இப்படி கையாலே தள்ளி தள்ளி விட்டிங்கனாலே சீக்கிரமாக மஞ்சு வந்துடுங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது. நம்ம வெங்காயத்தை அம்மியில் வச்சு நசுக்குனா எப்படி இருக்குமோ அந்த ரேஞ்சில் தான் இருக்கணும். இப்போ வெங்காயம் ஃபுல்லாக அரைச்சி நான் எடுத்துக்கிட்டேங்க. பூண்டும் அதிலே சேர்த்து அப்படியே இடித்த மாதிரி அரைச்சி நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயம் அரைக்கும் போது மெயினாக தெரிஞ்சிக்கக்கூடியது வந்து வெங்காயம் அரைச்சிட்டு நம்ம பாத்திரத்தில் வழித்து வைக்கும்போது மூடி போட்டுடணுங்க. அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் வந்து கெட்டத்தை ஃபுல்லாக இழுக்கக்கூடிய தன்மை வெங்காயத்துக்கு உண்டு. அதனால் அரைச்ச உடனே மூடி போட்டு வச்சுட்டு அடுத்தது வெங்காயத்தை போடுங்க. மறுபடியும் வழிச்சிட்டிங்கனாலும் மூடி வச்சிடணும். இப்போ நான் பூண்டும் அரைச்சிட்டு மறுபடியும் மூடி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ஓப்பனில் இருக்கவே கூடாது. மூடி வச்சு தான் இதை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பூண்டும் மஞ்சிடுச்சு, வெங்காயமும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. கடுகு வந்து 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெந்தயமும் அதேமாதிரி 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஜீரகம் 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து அதுவும் 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து அதில் சேர்க்கக்கூடிய தாளிப்பு பொருட்கள். இப்போ மஞ்சள் வந்து 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த கப்பாலே 3 கப்பு அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ வடகத்துக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம சேர்க்கணும். சிலர் கருவேப்பிலையை சேர்ப்பாங்கங்க, நான் கருவேப்பிலையெல்லாம் சேர்க்க மாட்டேன். சிலர் சோம்பும் சேர்த்து வடகம் போடுவாங்க. நான் வந்து சோம்பு இது வரைக்கும் சேர்த்ததே இல்லைங்க. இப்போ கையை வந்து நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லாவே கலந்து விட்டுக்கலாம்.
எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டி, எங்கள் முன்னோர்கள் வந்து எங்களுக்கு வடகம் இப்படி தான் போட சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவே டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எப்போயுமே வடகம் போடும்போது சோம்பு வந்து சேர்த்ததே கிடையாது. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. இதை வேறு ஒரு பக்கெட்டில் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். இது வந்து பிளாஸ்டிக்கு அப்படி இல்லை பீங்கான், இது ரெண்டுத்தில் தான் நம்ம வைக்கணும். பாத்திரங்களில் எதுலேயுமே வைக்கக்கூடாதுங்க. இப்போ பிளாஸ்டிக் டப்பா வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே வடகம் இதில் தான் நான் போட்டு வைப்பேன். வீணாக போயிடுச்சுன்னா தான் இதை போட்டுட்டு வேறு ஒரு புதுசாக ஒரு பக்கெட் வந்து ரெடி பண்ணிக்குவேங்க. இப்போ நான் தொடர்ந்து ஒரு 5 வருஷமாக இதே பக்கெட்டில் தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ வெங்காயத்தை ஃபுல்லாக போட்டு அமுக்கி எடுத்து வச்சிடணும். இது வந்து 2 நைட்டு ஒரு பகலுங்க. நம்ம நல்லா ஊறணும் வெங்காயம். அந்த ஜீரகம், கடுகு, வெள்ளை உளுந்து, வெந்தயம் எல்லாமே அந்த வெங்காயத்தினுடைய தண்ணியிலே நல்லா ஊறி வருங்க. வாசனை அந்தளவுக்கு இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணாலே வீடு ஃபுல்லாக கம கமன்னு இருக்கும் அந்த வடகத்தோட வாசனை. இப்போ மூணாவது நாள் எடுத்து நல்லா வெங்காயத்தை வந்து புழிஞ்சிட்டு காய வைங்க. காய வைக்கும்போது வந்து பிளாஸ்டிக் கவரில் மட்டும்தான் காய வைக்கணும். இது துணியிலலாம் நம்ம போடவே கூடாது. உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் கவர் இல்லை அப்படின்னா நம்ம அரிசி வாங்கக்கூடிய பை இருக்கும், அதில் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் காய வச்சுக்கோங்க. இப்போ வரக்கூடிய அரிசிலாம் எதுவுமே துணியில் வர்றதில்ல, ஒரு மாதிரி பிளாஸ்டிக் இதில் தான் வருது இல்லைங்களா, அதில் நம்ம காய வச்சுக்கலாம். இப்போ நல்லா பரகலாக காய வச்சுட்டு அதில் வந்து மிளகாய் வந்து 4 பக்கமும் 4 மிளகாய் வைங்க. இதுவும் வந்து நம்ம முன்னோர்கள் சொன்னது தான். இந்த வாசனைக்கு கெட்ட சக்திகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கூடவே ஒரு இரும்பு மிளகாய் நான் வைப்பேங்க. இது என்ன எங்கள் முன்னோர்கள் சொன்னதுனால இதை நான் செய்கிறேன். உங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யணுன்ற அவசியம் இல்லைங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால இதை நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ முதல் நாளே நல்லா காய வச்சுட்டு தண்ணி நம்ம புழிஞ்சு எடுத்தோம் இல்லைங்களா, அதிலே போட்டு மறுபடியும் வெங்காயத்தை அமுக்கி மூடி எடுத்து வச்சிடணும். இப்போ ரெண்டாவது நாள் எடுத்து அப்படியே காய வச்சிடலாம். இதில் புழியணுன்ற அவசியம் இல்லைங்க. அந்த தண்ணி ஃபுல்லாகவே அந்த வெங்காயம் இழுத்துரும். அப்படியே எடுத்து நம்ம காய வச்சுக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் காய வைக்கும் போதும் இந்த வாசனை 2 வீட்டுக்கு 3 வீட்டுக்கு தள்ளி அடிக்குங்க. அந்த வடவத்தோட வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டாவது நாளும் வெயில் நல்லா அடித்து நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ மூணாவது நாள் வடவம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 3 எண்ணெய் வந்து கலந்து நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லை நம்ம உருண்டை பிடிக்க தேவையில்ல, ஆயிலும் சேர்க்க தேவையில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ 5 நாள் வரைக்கும் வடவத்தை நல்லா காய வச்சுட்டு நம்ம அப்படியே கூட ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஆயில் சேர்க்கணுன்ற அவசியமும் கிடையாதுங்க. நான் 5 கிலோலாம் போடும்போது அப்படியே காய வச்சு தான் அள்ளி எடுத்து வச்சுக்குவேன். ஆயில் சேர்க்க மாட்டேன். நீங்கள் அப்படியே கூட அள்ளி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு நம்ம வருஷக்கணக்கில் வச்சுருக்கும் போது எப்படியும் கண்டிப்பாக சிக்கு நாத்தம் அதில் வந்துடும். அதனால் ஆயில் சேர்க்காம கூட நம்ம அள்ளி வச்சுக்கலாம். இப்போ நான் 3 கிலோ மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அதனால் ஆயில் சேர்த்து உருண்டை பிடிச்சி காய வைக்க போகிறேங்க. உருண்டை பிடிச்சி காய வைக்கும் போதும் நம்ம வந்து 10 நாள் வரைக்கும் நல்லாவே காய வைக்கணும். உள்ளே வந்து அப்போ தான் நல்லா காஞ்சி வரும் வடகம். நம்ம தூளாக காய வைக்கும் போது 4 நாள் போதும். நல்லா வெயில் அடிச்சதுன்னா நல்லா காய வச்சு அள்ளி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து வெங்காயத்தை கலந்து வர்றேன். எல்லா பக்கமும் ஆயில் அப்ளை ஆகிற இருக்கும்.
இப்போ இதை வந்து நல்லா வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், வடவம் பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக, வாசனையும் அவ்வளோ நல்லாயிருக்கும். மெயினாக வந்து இது மீன் குழம்புக்கு நீங்கள் தாளித்து பாருங்கள். இந்த வடகம் இல்லாமல் மீன் குழம்பு வைக்கவே எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. கடையில் வாங்கி செஞ்சு பார்த்தா அதுவுமே வந்து இந்தளவுக்கு க்ளீனாக இருக்கான்னு கேட்டால் இல்லை, வாசனையும் சுத்தமாக கிடையாது. அதனால தான் இதை வந்து 3 கிலோவாவது வாங்கி நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 கிலோ வாங்கி இதை வந்து இப்போ வடகம் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எல்லா வெங்காயத்தையுமே வடகம் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ சுத்தமாக தாளிப்புக்கு இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் அளவுக்கு மட்டும் நான் அப்படியே ட்ரையாக காய வச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூளாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருண்டைகள் ஃபுல்லாக பிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து காய வச்சிடலாம். இப்போ இது ஆடி மாதம் கீழே வச்சோம் அப்படின்னா காற்றுல வந்து மண் தூசிலாம் விழுன்றதுனால தாங்க கட்டிலில் வந்து காய வைக்கிறேன். கீழே இப்போதைக்கு காய வைக்கவே முடியாது, வெயிலும் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நான் இதை காய வைக்கிறதே ரொம்ப நாள் வரைக்கும் காய வச்சு தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வடவத்து கூட பார்த்திங்கன்னா மஞ்சள் 1 கிலோ வாங்கி அதுவும் காய வச்சு வச்சுருக்குறேங்க. மஞ்சள் வந்து நம்ம கடையில் வாங்குறத விட எப்பயுமே மஞ்சளாக வாங்கி மிஷினில் அரைச்சி தான் யூஸ் பண்ணிக்கிறது. இது மாங்காய் வந்து கட் பண்ணி இதுவும் வத்தல் போட்டு வச்சுக்கிறேன், மழை காலத்துக்கு யூஸ் ஆகும். வீட்டில் இருந்த மிளகாயும் காய வச்சு வச்சுருக்காங்க. இப்போ இந்த பச்சரிசி வந்து ரேஷனில் வாங்கினது தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பியூராக வெள்ளையாக கொடுக்குறாங்க. இப்போ நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 4-5 தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிட்டு துணியில் நல்லா காய வச்சுக்கோங்க 3 நாள் வரைக்கும். மிஷினில் போய்ட்டு நைஸாக அரைச்சி எடுத்தாந்து வச்சுட்டோம்னா இடியாப்பத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ அதையும் தான் காய வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் போய் மிஷினில் அரைச்சிட்டு வரணும். இப்போ வடவமும் இதில் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ நம்ம உருண்டை பிடிச்ச வடவம் வந்து கண்டிப்பாக 10 நாள் வரைக்கும் நல்லா காய வச்சு வைக்கணும். இது 4வது நாள் மறுபடியும் எடுத்து காய வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லாவே ட்ரையாக காஞ்சி வருது. இப்போ 5வது நாள் மறுபடியும் விளக்கெண்ணெய் வந்து கையில் ஊற்றிக்கிட்டு மறுபடியும் அதை உருண்டை பிடிச்சி காய வச்சு வச்சுக்கிறேன். அளவுக்கு நல்லாவே காஞ்சிடுச்சு. ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால ஆயில் தடவி விளக்கெண்ணெய் தடவும் போது அது வீணாக போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படின்றதுனால விளக்கெண்ணெய் தடவி நான் எடுத்து வச்சுக்கிறேன். விளக்கெண்ணெய் தடவிட்டு வெயிலில் வந்து நல்லா ட்ரையாக காய வச்சு எடுங்க. அப்படியே வச்சுட்டோம்னாலும் சிக்கு வாடை வரும். வெயிலில் வச்சு தான் நம்ம எடுக்கணும். இந்த பொருளெல்லாம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வெயிலில் வச்சு எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நம்ம அதிகமான அமௌண்ட்டு போட்டு இந்த பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறோம். இதை அப்பப்போ நம்ம பார்த்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ சூப்பரான தாளிப்பு வடகம் ரெடி ஆகிடுச்சிங்க. என்னோடய ஸ்டைலில் எங்கள் முன்னோர்கள் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.